அம்மா, அம்மா, அக்கா.
என்னம்மா தங்கச்சி, நீ டெலிபோன் படிக்கிற பொண்ணா? அதுக்கு வேற பொண்ணுல வரும்.
ஐயோ, நான் டெலிபோன் துடைக்கிற பொண்ணு இல்லைங்க, நான் ஃபாரின் சரக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபாரின் சரக்கா? ஐயோ, அதெல்லாம் நான் சாப்பிடுறது இல்லைங்க.
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நான் ஃபாரின் சாரி கொண்டு வந்திருக்கேன், பவுடர் கொண்டு வந்திருக்கேன், சென்ட் கொண்டு வந்திருக்கேன்.
எங்க காட்டுங்க.
இங்க பாருங்க, இதோ இங்க பாருங்க, ஃபாரின் புடவை. ம், இதோ.
ஐயோ
இங்க பாருங்க, சோப்பு, இது சென்ட்.
ஐயோ ஐயோ, வளரு என்னங்க மச்சனரே, மாமா, ஐயோ அந்த கலவை வேண்டாம், எல்லாரும் வேகமா வாங்க, வெளிநாட்டு
எடுத்துக்கங்க.
என்னது என்னது?
சரக்கு வந்திருக்கு, வாங்க வாங்க.
எனக்கு சென்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சென்ட் அடிச்சு பார்க்கலாமா?
வளரு கம்கட்டை தூக்கு, இந்தா அடிச்சுக்க.
இதெல்லாம் யூஸ் பண்றீங்க, இதெல்லாம் நீங்க தான் வாங்கிக்கணும் ப்ளீஸ்.
ஒண்ணும் வாங்க முடியாது.
என்ன நீ, என்ன இதெல்லாம்?
சார், இது உங்க வீடா?
நீ
பாத்தீங்களா சார், நீங்க என்ன மறந்துட்டீங்கல்ல, நர்ஸ் நளினி சார்.
ஓ இல்ல, நீங்க அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து என்ன ஒரே அடியா குழப்புறீங்க. என்ன இதெல்லாம்?
சார், நான் அவளுங்க விடெல்லாம் பெரிய ஆளாய் ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி காட்டுவேன்னு அடிக்கடி சொல்லுவேன்ல சார், அதனால தான் சார் ஓய்வு நேரத்துல இந்த ஃபாரின் குட்ஸ் எல்லாம் வித்துட்டு இருக்கேன் சார். இவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, வாங்க சொல்லுங்க சார் ப்ளீஸ் சார்.
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்க அப்பா.
சரி, அப்பாட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்க வாங்கிக்கோங்க.
Sir sir sir, இந்த சோப்பு சீப்பெல்லாம் வெளியே வாங்க வேண்டாம்னு சொல்லுங்க சார், நான் அடிக்கடி கொண்டு வந்து எல்லாம் கொடுக்குறேன் சார்.
இதெல்லாம் நீங்களே அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
சரி சார், thanks sir,
வர.
பாப்பா, நாங்க சோப்பு போட்டு குளிக்கிறது இல்ல, சீக்கத்தூள் போட்டு தான் குளிக்கிறது வழக்கம்.
thanks sir. ஆ ஆ
அதனால
ஆ ஃபாரின் சீக்கா கொண்டு
அதுல ஒரு ரெண்டு கிலோ நயமா பார்த்து வாங்கி கொண்டு வாங்க.
பாப்பா நல்லா பேசுதுடா.
கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணனை குழந்தையா மாத்திட்டீங்களே.
சிஸ்டர், நான் இது கட்டி பார்க்கலாமா?
கண்டிப்பா வாங்கிக்கிறீங்கல்ல?
வாங்கிக்கிறேன்.
நானும் கட்டி பார்க்கட்டுமா?
இந்த சென்ட் அடிச்சுக்க.
ஐயோ ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க சார்.
நான் கொஞ்சமா தான் யூஸ் பண்ணேன்.
ஒரே அடியில முழு பாட்டில கட்டிருக்கான்.
இல்லங்க, எனக்கு இந்த படம் நல்லா இருக்கா?
சூப்பர். டாப்
எப்படி இருக்கு?
ஆஹா, வெளிநாட்டு புடவையை கட்டிக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளவு அழகா இருக்கே. வெளிநாட்டுல நீ பிறந்திருந்தா எப்படி இருந்திருப்ப?
வெள்ளைக்காரனை கட்டிக்கிட்டு சுகமா இருந்திருப்பேன்.
வெளிநாட்டு செருப்பால என்ன அடிக்கணும்?
வேற அடிச்சுக்குங்க.
எனக்கு வேணும்.
அது இருக்கட்டும், இது எப்படி இருக்கு?
ம், டாப்பு
இது
புடவை சென்ட் வாசம் நல்லா இருக்கு.
பிரமாதம்.
சிஸ்டர் நல்லா இருக்கா?
நீ அப்படியே குமரன் நின்னா
ஏங்க இது என்ன மாதிரி இருக்கு?
அடிபம்புல தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கு.
மாமா,
ஆ,
ஏண்டி வெளியே போனா போதும் விளையாட ஆரம்பிச்சுவீங்களே.
வெளிநாட்டு புடவை அங்கிள்.
இந்தியா புடவையே உங்க இடுப்புல ஒழுங்கா நிக்க மாட்டேங்குது. இந்த லட்சணத்துல வெளிநாட்டு புடவை தேவைப்படுதா?
வெளிநாடு போற பிராப்தம் தான் நமக்கு இல்ல, வெளிநாட்டு புடவையாவது கட்டி பார்க்கலான்னு தான்.
என்னங்க நீங்க, பிள்ளைங்க ஏதோ ஆசைப்பட்டு வாங்கியிருக்காங்க, அதுக்கு போய் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு.
சரி, ஆசைப்பட்டு இன்னொரு புருஷன் வேணுமாங்க, ஏற்பாடு பண்ணுவியா?
என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு?
இப்ப நீங்க அவுக்க போறீங்களா இல்ல நானே அவுக்கட்டுமா?
போ, அவுத்துட்டு வா, போ. இதெல்லாம் போட்டு கட்டு கட்டு.
என்னது, நான் என் பொழப்புக்காக வந்த அதுக்கு போய் இவ்வளவு கோச்சிக்கிறீங்களே?
உன் பொழப்புக்கு என் குடும்பத்து பொம்பளை தான் கிடைச்சாங்களா? இதை பார், இன்னொரு தடவை இதெல்லாம் எடுத்து இந்த வீட்டு பக்கம் வந்தா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் என்னவா? இல்ல நான் போறேன் சொன்னேன்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இந்த புடவை உங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடு, இல்ல நீயே கட்டிக்கோ. எங்க அந்த ஆளு? எங்க அந்த ஆளு?
யாருங்க?
அந்த வாத்து வாய உங்க தம்பிதான்.
உங்களுக்கு பயந்துட்டு கீழே நின்னுட்டு இருக்கிறார்.
இத பாருங்க கொழுந்தனாரே, உங்க அப்பா தலையில கல்ல தூக்கி போடுற மாதிரி தினம் தினம் எனக்கு கனவு கனவா வருது. ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு அந்த முண்டக்கண்ணன் தலையில கல்ல தூக்கி போடுறனா இல்லையா பாரு.
இங்க புடவை எடுத்துட்டு போனாங்க, ஆளை காணோம். எங்க போயிட்டாங்க?
யாருமா நீ?
ஃபாரின் குட்ஸ் விற்க வந்திருக்கேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
இது கொண்டு வந்திருக்கியா?
இப்ப கொண்டு வரல சார், உங்களுக்கு வேணா நாளைக்கு டெஃபினட்டா கொண்டு வரேன். ஆனா கீழே சொல்லி வைங்க, அப்பதான் நான் அடிக்கடி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
ஒரிஜினல் சரக்கா இருக்கணும், டூப்ளிகேட் வாங்க மாட்டேன்.
யார்கிட்டப்பா பேசிட்டு இருக்க? ஏய், என்ன நினைக்கிற? என்ன வேணும் உனக்கு?
உங்க பையன் ஃபாரின் சரக்கு கேட்டாரு, நாளைக்கு கொண்டு வரேன்னு சொன்னேன்.
உள்ள இப்படி குடிக்கிறானு பெத்த வயிறு பத்தி எரியுது. ஃபாரின் சரக்கு கொண்டு வரியா? போ இங்கிருந்து.
என் புடவை
இந்தா, போ இங்கிருந்து.
இது கேட்க தான் வந்து துரத்துறீங்களே.
போமா இங்கிருந்து.
உங்க பையன் ஏன் தினம் குடிக்கிறாரு?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கும். இப்ப நீ போறியா இல்லையா இங்கிருந்து?
இல்ல, சும்மா கேட்டேன்.
ஒரு வருஷமா இந்த பொண்ணு அவன் பின்னாடி சுத்தி கூட அவன் இவளை ஏற எடுத்து கூட பாக்குறது இல்லையா? எப்படியாவது அவனை காதலிக்க வைக்க சொல்லி இந்த பொண்ணு உங்ககிட்ட வந்திருக்கு.
அவன் தான் காதலிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்ல, கப்பனு வேற ஒரு ஆளை பிடிக்க வேண்டியதானே. இந்த காலத்துல ஆளுகளுக்கு கஷ்டம்.
அவளே கண் கலங்கி வந்திருக்கா, கத்திய காடி போட்டு மிரட்டிட்டு இருக்கேல. உம், அந்த பையன் குடும்பத்தை பத்தி தெரியுமால?
தெரியாது.
அவன் குணத்தை பத்தி தெரியுமால?
தெரியாது.
அவன் ஏன் உன்னை விரும்பலன்னு தெரியுமால?
தெரியாது.
பின்ன என்னால?
அவர் இல்லைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன், அது மட்டும் தெரியும்.
ம், துட்டாடு ஏட்ல துட்ட. காதல்னா என்ன நினைச்சிய? கத்திய காட்டு போட்டு துட்ட கொடுத்து போட்டா காதல் வந்துடுமாக்கு. அப்பம்மாவள அவன் தான் உனக்கு புடிச்ச தைரியமா இல்ல. பீடடு.
கதவு திறங்க, கதவு திறங்க, ப்ளீஸ் கதவு திறங்க.
ஓஹோ, இதெல்லாம் ஓ ஏற்பாடா?
ஃப்ரெண்ட்ஸோட நான் ஊட்டிக்கு போறேன்னு எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இங்க வந்திருக்கேன். அதனால ஒரு மூணு நாள் நீயும் இங்கதான், நானும் இங்கதான்.
உனக்கு அம்புட்டு பிடிவாத மேல.
பணக்கார பொண்ணுங்களுக்கு காதலிக்கிறது வெறும் பொழுதுபோக்கு. அலைஞ்சலைஞ்சு காதலிப்பாளுங்க, அப்புறம் அம்போன்னு கைவிட்டு போயிடுவாங்க. நாங்க தாடி வளர்த்துட்டு தேவதாஸ் மாதிரி தெரு தெருவா அலையணும். எங்க அம்மா என்ன பாத்திரம் தேய்ச்சி படிக்க வைக்கிறாங்க. என் நாலு தங்கச்சிங்க நல்லா வாழ வைப்பேங்கிற நம்பிக்கையில படிக்க வைக்கிறாங்க. அதை கெடுத்துடாதுங்க.
அப்ப நீ காதலிக்க மாட்டியால?
மாட்டேன்.
நீ எனக்கு கிடைக்கலனா நான் என்னையே எரிச்சுக்குவேன்.
No no.
நாங்க இம்புட்டு பேர் சும்மா நின்னுட்டு இருக்கோம். நீ ஏம்ல வந்து தடுக்கிற? நீ ஏம்ல துடிக்கிற? அதுக்கு பேர் தான் காதல். மனசுல இம்புட்டு காதல் வச்சுப்புட்டு உன்னை நீ ஏமாத்திட்டு இருக்கல.
பணக்காரங்களை எதிர்த்து போராட துணிச்சல் ஏழைங்களுக்கு இல்ல.
அவ உறுதியா இருந்தா அதை ஏத்துக்கிடுவியால?
நீங்க உதவியா இருப்பீங்கன்னு சொன்னா நான் ஏத்துக்கிறேன்.
இருக்கிறோம்ல.
சிவா, அப்பா,
என்ன மாறுனா ஊட்டி போயிட்டு மூணு நாள்ல வரேன்னு சொன்ன, முன்னாலே வந்துட்டியே.
அது மூணு நாள் பார்க்க வேண்டியத ரெண்டு நாளே பார்த்துட்டேன்ப்பா.
தெரியுமா, நீ எதையும் வேகமா பண்றவன்னு எனக்கு தெரியும். சரி சரி, நீ போ.
சார், நீங்க ஏன் அடிக்கடி ஸ்தம்பிச்சு போறீங்க? ஆஹா, ஔவையாரே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனையோ?
என்ன என்ன என்ன?
கம்பை பிடிக்கது என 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 இவனை பிடிக்கது என என வேலை பிடிக்கது என.
ஓஹோ, ஆஹா, சென்னை நகரமா வைத்திருக்கிறீர்கள்.
இந்தமா
பேருந்தில் ஏறினால் வயசு வித்தியாசம் பார்க்காம இடுப்பை கிள்ளுகிறார்களே முருகா.
இடுப்ப கல்றானுங்களா இடியட்ஸ்? ஏண்டா இடுப்ப கல்றதுக்கு ஒரு ஏஜ் வேண்டாம் சார்? இவங்களை தடாவுல உள்ள தள்ளணும். போங்கடா.
ஐயோ, நீரில்லா நெற்றி பால், நெற்றியில் ஒன்றும் இல்லை என்றால் நாடு உருப்படுமா, வீடு உருப்படுமா?
அவையே நெற்றிக்கும் நாட்டுக்கும் என்ன லிங்க்?
அப்பனே, உள்ளேதான் ஒன்றும் இல்லை என்றால் வெளியேயாவது ஏதாவது பூசிக்கொள்ளையா. முருகா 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 முருகா.
ஆஹா, முருகனுக்கு, கந்தனுக்கு, குமரனுக்கு, தேசனுக்கு
ஐயா, குடிப்பதற்கு ஒரு சோடா கிடைக்குமா?
அவையே சுட்ட சோடா வேணுமா, சுடாத சோடா வேணுமா?
சுட்ட சோடாவே தாருங்கள்.
என்ன பேச விடாம நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படியா?
Sorry sir, old woman loose talk, தொல தொலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்பனே, ஒரு சோடா கேட்டேன் அல்லவா?
ஏ கிழவி, போலீஸ் ஸ்டேஷன்ல போர் அடிக்குது, போனா போது டமாஷ் இருக்கட்டுமேனு கொஞ்சம் பொறுமையா இருந்தோம். பீடாவும் கிடையாது, சோடாவும் கிடையாது. இன்ஸ்பெக்டர் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
என்னடா முருகா பண்றது? ஒரு ஆண்மகனை பெற்றிருந்தால் அரை வயிறு சோறாது போட்டிருப்பான். வீதி நாளும் பெண்களாக பெற்றுவிட்டேன்.
ஏன் உன் வீட்டுக்காரர் என்ன ஆனாரு?
பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு வருவதாக கூறிக்கொண்டு போனார். போனார், போனவர் போனதுதான்.
அதிர்ஷ்டக்காரன் அறுத்துக்கிட்டு ஓடிட்டான்.
அவங்களதான் எல்லாத்தையும் புடிச்சு உள்ள வச்சாச்சுல, எந்திரிச்சு வெளியே போ. யோ, துரத்தி அந்த சாவுக்கிராக்கிய.
அதற்கு மட்டும் வரவில்லையா. தாலி கட்டின கணவனை தாராண்டு விட்டு தனிமரமாக நிற்கிறேன். அவரை கண்டுபிடித்து கொடுங்கள். தப்பித்து சென்றான் ஐயா, பாவி தனியாக நின்றேன் ஐயா.
கிழவி, ஆனா உன்னா பாடிடு. காணாம போனவன் கணவனுடைய அங்க அடையாளங்களை விலாவரியா சொல்லு. முடிஞ்சா ஒரு அஞ்சாறு வருஷத்துல கண்டுபிடிச்சு கொடுக்குறோம்.
ஆஹா, அதர் வரைக்கும் நான் என்னப்பா செய்வேன் முருகா? தாங்கள் வீட்டில் இடம் கொடுத்தால் ஒரு மூளை முடக்கில் முடங்கியிருப்பேன். தாங்களுக்கு ஒரு வேலைக்காரியாக இருப்பேன் ஐயா முருகா.
ஏமா கம்ப்ளைண்ட் கூட கண்டுபிடிச்சு கொடுக்கறோம்னு சொன்னோம்ல, அப்புறம் என்ன? போ போ.
ஐயா பாருங்க, நீங்க நல்லா இருக்கவே மாட்டேயா ஞான பண்டிதா முருகா. எனக்கு ஒரு வழி கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் முருகா முருகா முருகா.